இது முதல் பாகத்தின் தொடர்ச்சியாகும். இப்போது கேள்வி என்னவென்றால், ஏன் இவ்வளவு கண்டனங்கள், எச்சரிக்கைகள், அவமதித்தல்கள், உச்சக்கட்டமாக போர் மிரட்டல்கள்? என்ன காரணம்? அந்த ரிபாவில் என்னதான் அப்படி அநியாயம் ஒளிந்திருக்கிறது? இதற்கான விடையை அறிஞர்களிடம் கேட்போம் வாருங்கள். முதலாவதாக மவ்லானா மௌதூதி அவர்கள் தனது சூழ் என்ற புத்தகத்தில் கூறுகிறார், வட்டியை அடிப்படையாகக் கொண்ட பொருளாதாரம் செல்வத்தை ஒரு சிறு கூட்டத்தின் கையில் குவிக்கிறது. அதே நேரத்தில் பெரும்பான்மையோர் அடிமைத்தனத்திலும் பற்றாக்குறையிலும் வாழ வேண்டிய நிர்பந்தம் உண்டாக்குகிறது. மேலும் வட்டி முறை மனித அனுதாபம் மற்றும் பரஸ்பர உதவி ஆகியவற்றை அழிக்கிறது. இதை Islam மக்களிடையே ஊக்குவிக்க முயற்சிக்கிறது மற்றும் riba முயற்சியின்றி சம்பாதிப்பதை ஊக்குவிக்கிறது. மேலும் உண்மையான உழைப்பு, வணிகம் மற்றும் உற்பத்தி முயற்சிகளை தூண்டுவதில்லை. மேலும் மவ்லானா அவர்கள் தனது தீமுல் குரானில் குறிப்பிடுகிறார், riba சமூகத்தில் அநீதியை பரப்புகிறது, ஏனெனில் இது ஒரு நபரை அவரது உழைப்பின் பலனை வேறொருவருக்கு எந்த நியாயமான உரிமையும் இல்லாமல் சரண்டைய செய்கிறது. இரண்டாவதாக சையத் குத்துப் தனது பி ஜிலால் அல் குரான் என்ற தப்சீர் தொகுப்பில் கூறுவதாவது, riba செல்வத்தை ஒரு சிலரிடம் குவிக்கிறது, ஏழைகள் மற்றும் தேவைப்படுவோரின் துயரத்தின் மீது வாழும் ஒரு சோம்பேறி பணக்கார வர்க்கத்தை உருவாக்குகிறது. இது மனித சமூகத்தை நியாயமான செல்வ பகிர்விலிருந்து விலக்கி அதற்கு பதிலாக வெறுப்பு, பொறாமை மற்றும் கலகத்தை உருவாக்குகிறது. riba மூலம் பணக்காரர்கள் ஏழைகள் மீது தங்கள் ஆதிக்கத்தை செலுத்துகிறார்கள். கடனாளி கூடும் வட்டியின் சுமையால் நசுக்கப்படுகிறார். அதே நேரத்தில் கடன் கொடுப்பவர் உற்பத்தி முயற்சிக்கு எதுவும் பங்களிக்கவில்லை. இது சுயநலம் மற்றும் ஆசையை வளர்க்கிறது. ரிபாவில் கட்டப்பட்ட சமூகம் என்பது கருணை இறந்து சகோதரத்துவத்தின் பிணைப்பு அற்றுப்போன ஒரு சமூகமாகும். செல்வம் சிலரின் பணப்பெட்டிகளில் பூட்டப்படாமல், சுரண்டலின் வழிகளில் பாயாமல், சுதந்திரமாகவும் நியாயமாகவும் சுழற்சியடையும் வகையில் Islam ரிபாவை தடை செய்கிறது. riba பொருளாதார ஒடுக்குமுறையின் மையமாக உள்ளது. மேலும் அதன் தடை என்பது இறையியல் நீதி திட்டத்தின் ஒரு பகுதி.
மூன்றாவதாக ஷேக் முஹம்மது அபூ சஹ்ரா தனது முஹதாராத் ஃபி அர்-ரிபா என்ற தனது நூலில் இப்படி கூறுகிறார்: riba என்பது மக்களின் செல்வத்தை எந்த முயற்சி அல்லது உற்பத்தி தொழிலும் இல்லாமல் விழுங்குவதற்கான ஒரு வழியாகும். இது பணக்காரர்கள் ஏழைகளின் துயரம் மற்றும் அழிவின் மூலம் மேலும் பணக்காரர்களாக மாற அனுமதிக்கிறது. மேலும் கூறுகையில், Islam நிலைநாட்ட விரும்பும் பரஸ்பர உதவி riba செய்யப்படும் சமூகத்தில் இறந்துவிடுகிறது. ஒருவருக்கொருவர் உதவுவதற்குப் பதிலாக மக்கள் ஒருவரையொருவர் சுரண்டுகிறார்கள். மேலும் இது பேராசை மற்றும் சுயநலத்தை வளர்க்கிறது, செல்வத்தை வெற்றியின் ஒரே அளவுகோலாக மாற்றுகிறது.
இது நெறிமுறை மதிப்புகளை அழித்து நம்பிக்கை மற்றும் நல்லொழுக்கத்தை விட பொருள் முதல்வாதத்தை ஊக்குவிக்கிறது. மேலும் தனது அல்மல்கியா வல்லுசூம் என்ற புத்தகத்தில் செல்வத்தை ஒரு சிலரின் கைகளில் குவிப்பதன் மூலம் riba பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே உள்ள இடைவெளியை அதிகரிக்கிறது. இந்த சமநிலையின்மை சமூக பதட்டங்கள், வெறுப்பு மற்றும் கலகத்திற்கு வழிவகுக்கிறது. நான்காவதாக, ஷேக் யூசுப் அல்கர்தாவி தனது ஃபிக் அஸ்ஸகா என்ற நூலில் கூறுகிறார்,
riba உழைப்பு, முயற்சி அல்லது உண்மையான உற்பத்திக்கு எந்த பங்களிப்பும் இல்லாமல் செல்வத்தை சேகரிக்க ஊக்குவிக்கிறது.
இது பொருளாதார வளர்ச்சி மற்றும் செல்வத்தின் நியாயமான சுழற்சியை தடுக்கிறது. ஐந்தாவது, நீதிபதி முஃபி முஹம்மது தாகி உஸ்மானி அவர்கள் தனது Islam மற்றும் நவீன பொருளாதாரம் என்ற தனது நூலில் இப்படி கூறுகிறார், riba ஒரு நபரை முயற்சி, ஆபத்து அல்லது பொறுப்பு இல்லாமல் சம்பாதிக்க அனுமதிக்கிறது. கடன் கொடுப்பவர் காத்திருப்பதன் மூலம் மட்டுமே அதிகரிப்பை பெறுகிறார். அதே நேரத்தில் கடன் வாங்குபவர் அசல் மற்றும் வட்டி இரண்டின் சுமையையும் ஏற்கிறார். கடன் கொடுப்பவரின் இந்த அநீதமான செல்வம் Islam நிலைநாட்ட விரும்பும் நீதிக்கு நேர் எதிரானது. மேலும் தனது இஸ்லாமிய நிதிநிலை அறிமுகம் எனும் இன்னொரு நூலில் உலகளாவிய நிதி நெருக்கடிகள் riba அடிப்படையிலான பொருளாதாரங்கள் உறுதியற்ற தன்மையால் பாதிக்கப்படுவதைக் காட்டுகின்றன. கடன் சுமைகள் குவிகின்றன, தவறுதல்கள் அதிகரிக்கின்றன மற்றும் நிதி அமைப்புகள் சரிகின்றன. இத்தகைய பேரழிவிலிருந்து சமூகத்தை பாதுகாப்பதற்காக Islam ரிபாவை தடை செய்கிறது.
இன்னும் பல அறிஞர்கள் இதே கருத்துக்களைத்தான் திரும்ப திரும்ப மீட்டியிருப்பது காண கிடைக்கிறது. வார்த்தைகளில் சில மாற்றங்களும் உதாரணங்களில் வித்தியாசமுமே அவற்றை பிரித்துக் காட்டுகின்றன. இந்த அறிஞர்கள் கூறியவற்றை ஒன்பது பகுதிகளாக தொகுக்கலாம்.
முதலாவது, பேராசை, சுயநலம் மற்றும் பண ஆசை போன்ற நெறிமுறை சீரழிவை ஊக்குவிக்கிறது. இரண்டாவது, ஏழைகளை சுரண்டுகிறது. மூன்றாவது, உழைப்பு, ஆபத்து அல்லது உற்பத்தித் திறன் இல்லாமல் செல்வம் வளர்கிறது.
நான்காவது, அநியாயமான முறையில் பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் இன்னும் ஏழைகளாகவும் மாற உதவுகிறது.
ஐந்தாவது, நியாயமான செல்வ சுழற்சியை தடுக்கிறது. ஆறாவது, பொருளாதார உறுதியற்ற தன்மைக்கு வழிவகுக்கிறது. ஏழாவது, கடன் மூலம் பிடிப்புகளை அதிகப்படுத்துவது.
எட்டாவது, வெறுப்பு மற்றும் சமூக பதட்டத்தை வளர்க்கிறது. ஒன்பதாவது, சமூக ஒற்றுமையை அழிக்கிறது. ஆகஸ்ட் பேராசையில் தொடங்கிய ரிபாவின் பயணம் பரிதாபகரமான கலகத்தில் முடிகிறது என்பதை நீங்கள் கண்கூடாக காணலாம். நீங்கள் இங்கே இன்னொரு விஷயத்தையும் கண்டிப்பாக கவனித்தாக வேண்டும். அதாவது Islam இந்த ஒன்பது ரிபாவின் தூண்களுக்கும் நேர் எதிரான கொள்கைகளை கொண்டுள்ளது. குரான் கூறுகிறது, யார் தன் ஆத்மாவின் உலோபத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறாரோ அவர்களே வெற்றியாளர்கள். நபியவர்கள் கூறினார்கள், ஒருவர் தனக்கு விரும்பியதை தன் சகோதரருக்கும் விரும்பாத வரை அவர் முழுமையாக ஈமான் கொண்டவர் அல்ல. இங்கு பேராசை மற்றும் சுயநலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. திருக்குரான் கூறுகிறது, மறுமையில் நற்கூலி அல்லது தண்டனை கொடுக்கப்படுவதை பொய்யென்று கூறுபவனை நீர் பார்த்திருக்கிறீரா? அவன்தான் அனாதையை மிரட்டி விரட்டுகின்றான். மேலும் வறியவரின் உணவை அளிக்கும்படி தூண்டுவதில்லை. மேலும் கூறுகிறான், அவர்களுடைய பொருள்களில் வாய் திறந்து யாசகம் கேட்பவர்களுக்கும் கேட்காத வறியவர்களுக்கும் பாகமுண்டு. அனைவருக்கும் அவர்கள் தானம் செய்வார்கள். நபியவர்கள் கூறினார், உங்களுக்கு வெற்றி மற்றும் உணவு வழங்கப்படுவதற்கான காரணம் யாரென்றால் உங்களிலுள்ள ஏழைகளும் பலவீனர்களுமேயாவார்கள் என்று. இவற்றிலிருந்து ஏழைகளுடன் எப்படி நடந்து கொள்ளப்பட வேண்டும் என வழிகாட்டப்பட்டுள்ளது. இது riba முறைக்கு நேர் எதிரானது. திருக்குரான் கூறுகிறது, தங்கம் வெள்ளியை குவித்து அல்லாவின் பாதையில் அதை செலவு செய்யாதவர்களுக்கு வலிய தண்டனையின் செய்தியை அறிவிப்பீராக. குறிப்பு: தங்கம் வெள்ளி என்பவற்றை சேர்த்து வைப்பது உழைப்பில்லாத ஊதியத்தை சேர்ந்ததாகும். இது பற்றி பின்னால் விளக்கமாக பேசப்படும். ஆகஸ்ட் இதிலிருந்து உழைப்பின்றி ஊதியம் பார்ப்பது தடுக்கப்படுகிறது. திருக்குரானில் செல்வம் உங்களிலுள்ள பணக்காரர்களுக்கிடையில் மட்டுமே சுற்றிக் கொண்டிருக்காமல் மற்றவர்களுக்கும் கிடைக்கும் பொருட்டு இவ்வாறு பொருளைப் பங்கிடும்படி கட்டளையிடுகிறான் என்பதிலிருந்து செல்வம் அநியாயமாக பெருகுவது தடுக்கப்படுகிறது. நபியவர்கள் கூறினார், யார் உணவுப் பொருட்களை விலை உயர்த்தி மக்களை சுரண்டுவதற்காக குவித்து வைக்கிறாரோ அவர் பாவம் செய்தவர் ஆவார். ஆகஸ்ட் இதிலிருந்து நியாயமான செல்வ சுழற்சியை உந்தப்படுகிறது. Islam த்தில் செல்வம் அநியாயமாக பெருகுவது தடுக்கப்பட்டதால் நியாயமான செல்வ சுழற்சி உந்தப்படுவதால் இயல்பாக பொருளாதாரம் உறுதியான தன்மைக்கு வழிவகுக்கிறது.
திருக்குரான் கூறுகிறது, மேலும் கடன் வாங்கியவன் அதை தவணைப்படி தீர்க்க முடியாமல் சிரமத்திலிருந்தால் அவனுக்கு வசதி ஏற்படும் வரை எதிர்பார்த்திருங்கள். மேலும் இதிலுள்ள நன்மைகளை நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் அதை அவனுக்கே நீங்கள் தானம் செய்து விடுவது பிறருக்கு தானம் செய்வதை விட உங்களுக்கு மிகவும் நன்மையாகும் என்கிறது. இதனால் கடனாளியின் மீதுள்ள பிடி தளர்த்தப்படுகிறது. திருக்குரான் கூறுகிறது, நிச்சயமாக முஃமின்கள் சகோதரர்களே. மேலும் கூறப்படுகிறது, அல்லாவின் கயிற்றை அனைவரும் ஒன்றாக பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து போகாதீர்கள். நபியவர்கள் கூறினார்கள், முஃமின்கள் அவர்களின் பரஸ்பர அன்பு, கருணை மற்றும் இரக்கத்தில் ஒரு உடலைப் போன்றவர்கள். அதன் ஒரு பகுதி வலியால் பாதிக்கப்படும் போது முழு உடலும் நித்திரையில்லாமையும் காய்ச்சலும் கொண்டு பதிலளிக்கிறது. மேலும் கூறினார்கள், அல்லாவின் கை கூட்டத்துடன் உள்ளது. யார் அதிலிருந்து பிரிகிறாரோ அவர் நரகத்திற்கு பிரிக்கப்படுகிறார். இவ்வாறான தொடர்ச்சியான வழிகாட்டுதல்களால், நீதத்தால் அதில் கலகமல்ல, ஒரு கலங்கம் கூட ஏற்படுவதில்லை. இப்போது Islam உம் வட்டியும் நேர் எதிர் துருவங்கள் என்பதையும், Islam ஏன் வட்டியின் மீது போர் பிரகடனம் செய்தது என்பதையும் ஓரளவு உணர்ந்திருப்பீர்கள். அதாவது வட்டி Halal ஆகஸ்ட் வேண்டுமென்றால் Islam ஹராமாக வேண்டும். இல்லாது வட்டியால் நிலை பெறவே முடியாது. ஆகஸ்ட் யார் வட்டியின் அடிமைகளோ அவர்கள் Islam த்தை எதிர்த்தே ஆகஸ்ட் வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். இனிமேல்தான் சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்குமான போர் துவங்கப் போகிறது.